ஓம் சாந்தி. நான் சதா கவலையற்ற ஆத்மா. நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா. நான் தைரியமான ஆத்மா. நான் ஞானத்தை சிந்தனை செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றேன். நான் தனிமையில் அமர்ந்து அதிகாலையில் ஞான சிந்தனை செய்கின்றேன். ஆகையால் எனக்கு புது புது கருத்துக்கள் புத்தியில் வருகின்றது. நான் ஒரு தந்தை கூறுவதை மட்டுமே கேட்கின்றேன். நான் தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்கின்றேன். யார் நல்ல முறையில் படிக்கிறார்களோ, தாரணை செய்கிறார்களோ அவர்களுடைய தொடர்பில் மட்டும் இருந்து எனது மனநிலையை முதல் தரமானதாக ஆக்கிக் கொள்கின்றேன். இதுதான் ஒரே ஒரு ஈஸ்வரிய படிப்பாகும். நான் ஒரு ஈஸ்வரனிடம் மட்டுமே படிக்கின்றேன். சத்தியமான விஷயங்களை ஒரு தந்தைதான் கூறுகின்றார். என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்து மற்றும் சிருஷ்டியின் முதல் இடை கடை பற்றிய ஞானத்தை தாரணை செய்கின்றேன். நமக்கு இப்போது மூலவதனம் மற்றும் புது உலகமும் நினைவில் இருக்கின்றது. இந்த படிப்பு இந்த பிறவிக்கானது மட்டுமே ஆகும். நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான கல்வி கூட தந்தை புது உலகத்திற்காக அளிக்கின்றார்.
நாம் இப்போது முழுமையானவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த படிப்பின் மூலம் லட்சுமி நாராயணர் ஆகின்றோம். ஆகையால் இது எவ்வளவு உயர்ந்த படிப்பு! யார் நல்ல முறையில் படிக்கிறார்களோ அவர்களோடு நாம் தொடர்பை வைத்துக் கொள்கின்றோம். இந்த நாடகம் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கின்றது. பரமாத்மா கூட நாடகத்தை எதுவும் செய்ய முடியாது. நாடகத்தில் எது பொருந்தியுள்ளதோ அதுவே நடக்கும். தந்தை நம்மை கவலையற்றவராக ஆக்குகின்றார். ஒவ்வொரு வினாடியும் எது நடக்கின்றதோ அது நாடகம் என்று நாம் உணர்கின்றோம். நாம் அனைவரும் தேகதாரிகள். தந்தை ஒருவர் மட்டுமே அசரீரியாவார். தந்தையின் பாகம் மற்றும் பிரஜாபிதா பிரம்மாவின் பாகம் அதிசயமானது. எப்படி ஆசிரியரோ அதே போல அப்படியே நாம் ஆகின்றோம். இப்பொழுது இங்கே அல்பகால சுகமே இருக்கின்றது. சர்வ சக்திவான் தந்தையின் மூலம் பிராப்தியாக அடைந்த சர்வ சக்திகளை பிரச்சனைகளுக்கு தகுந்தாற்போன்று, நேரத்திற்கு தகுந்தாற்போன்று எந்த விதிப்படி நாம் காரியத்தில் பயன்படுத்துகின்றோமோ அந்த ரூபத்திலேயே இந்த சக்தியானது நமக்கு சகயோகி ஆகிவிடுகின்றது. தந்தை கொடுத்த இந்த பிரபுவின் வரதானத்தை எந்த ரூபத்தில் விரும்புகின்றோமோ அந்த ரூபத்தில் நாம் தாரணை செய்ய முடிகின்றது.
அவ்வப்போது குளிர்ச்சியான ரூபம், அவ்வப்பொழுது எரிக்கக்கூடிய ரூபம், தகுந்த நேரத்தில் காரியத்தில் பயன்படுத்தக்கூடிய அத்தாரிட்டியாக நாம் ஆகின்றோம். இந்த சர்வ சக்தியானது மாஸ்டர் சர்வசக்திகளாகிய நம்முடைய சேவாதாரிகளாக ஆகின்றது. இப்பொழுது உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை நமக்கு ஞானம் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார். ஒரே ஒரு எல்லையில்லாத தந்தை எல்லையில்லாத குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இந்த சமயம் நாம் அனைவரும் படித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் கேட்டு தாரணை செய்கின்றோம். ஆகையால் நமக்கு குஷி ஏற்படுகின்றது. நான் ஒரு தந்தை கூறுவதை மற்றும் கற்பிப்பதை மட்டுமே கேட்கின்றேன் மற்றும் படிக்கின்றேன். மேலும் எதுவும் படிக்கவோ மற்ற எதையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சகவாசத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கின்றேன். நான் அதிகாலையில் தனிமையில் அமர்ந்து ஞான சிந்தனை செய்கின்றேன். நாடக விதிமுறைப்படி நிச்சயிக்கப்பட்டதாக அமைந்திருக்கின்றது. எனவே நான் சதா கவலையற்று இருக்கின்றேன். எந்த விஷயத்திலும் நான் சந்தேகம் எழுப்பாமல் இருக்கின்றேன்.
மக்கள் என்ன கூறினாலும் சரி, ஆனால் நான் நாடகத்தின் மீது உறுதியாக இருக்கின்றேன். அத்தாரிட்டியாகி சரியான நேரத்தில் சர்வ சக்திகளை காரியத்தில் பயன்படுத்தக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா நான். சுய முயற்சி மற்றும் உலக நன்மைக்கான காரியத்திற்காக தைரியம் வைத்து வெற்றியடையும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.